வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to Thirai talkies. Latest மற்றும் சூடான சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. அஜித் லோகேஷ் கனகராஜ் இடையே நடந்த மீட்டிங் இறுதியில் அஜித் சொன்ன விஷயம் இதுதான். கோலிவுட் வட்டாரத்தில் தற்போது பரபரப்பாக பேசப்படும் ஒரே கூட்டணி அஜித் குமார் மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணிதான். ரஜினி மற்றும் கமல் படங்களை லோகேஷ் இயக்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென அவர் அஜித்துடன் இணையப் போகிறார் என்ற செய்தி வெளியாகி ரசிகர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியது. அஜித் அடுத்ததாக ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தனது AK-64 படத்தில் நடிக்கவிருக்கிறார். எனவே லோகேஷ் கனகராஜ் தான் AK-65 படத்தை இயக்கப் போகிறார் என்ற தகவல்கள் வந்தன. இது உண்மையா இல்லையா என்று ரசிகர்கள் தவித்துக் கொண்டிருந்த நிலையில் தமிழ் சினிமாவின் பிரபலமான நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளரான சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள் இந்த சந்திப்பு குறித்து பேசியிருக்கிறார். அவர் பேசுகையில், அஜித் மற்றும் லோகேஷ் கனகராஜ் இடையே சந்திப்பு நடந்தது உண்மைதான். சமீபத்தில் ஒருமுறைதான் இவர்கள் சந்தித்துள்ளனர். படம் பண்ணுவது தொடர்பாகத்தான் இந்த மீட்டிங் நடந்தது என்று உறுதியாக தெரிவித்துள்ளார். மிக முக்கியமாக அஜித்துக்கு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்க விருப்பம்தான் என்றும், ஒரு தயாரிப்பாளரை கொண்டு வாங்க, நாம் படம் பண்ணலாம் என அஜித் லோகேஷ் கனகராஜிடம் பாசிட்டிவான பதிலை சொன்னதாகவும் சித்ரா லக்ஷ்மணன் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் இந்த சந்திப்பு நடந்தது மட்டுமல்லாமல் ஒரு கூட்டணி உருவாவதற்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தையும் நடந்துள்ளது என்பது உறுதியாகிவிட்டது. இதைத் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் இப்போது அஜித்திற்காக ஒரு கதையை தயார் செய்யும் பணியில் இறங்கியிருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது லோகேஷ் கனகராஜ் அருண் மாதீஸ்வரனின் இயக்கத்தில் உருவாகும் DC என்ற திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்து வருகிறார். அதைத் தொடர்ந்து கார்த்தியை வைத்து கைதி 2 படத்தை லோகேஷ் இயக்குவார் என்றும் தகவல் உள்ளது. ஆனால் கார்த்தி அடுத்தடுத்து பிஸியாக பல படங்களில் நடித்து வருவதால் கைதி 2 தாமதமாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை அஜித் படம் உறுதியானால் லோகேஷின் லைனப்பில் மாற்றம் வரவும் வாய்ப்புள்ளது. அஜித்தின் AK-64 திரைப்படத்தின் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் துவங்கும் என்றும் இப்படம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என்றும் சொல்லப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து அஜித்தின் அடுத்த படமான AK-65 திரைப்படத்தை தான் லோகேஷ் கனகராஜ் இயக்க அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன.
சரியான தயாரிப்பாளர் கிடைக்கும் பட்சத்தில் அஜித்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குவது கிட்டத்தட்ட உறுதி என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இந்த மாஸ் கூட்டணி இணைகின்றதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம திரை டாக்கீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.